Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரமதான் ஸ்பெஷல் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரில் சிக்கன் ஸ்டஃப்ட் மினி ரொட்டி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அது மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதோட இதை டின்னருக்கும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். சிக்கன் ஸ்டஃப்ட் மினி ரொட்டி செய்கிறதுக்கு முதல்ல மேல் மாவு ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு நான் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தியை விட கொஞ்சம் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொட்டிக்கு தேவையான மேல் மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் தடவிட்டு அதை அப்படியே நம்ம ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். மாவு வந்து காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லேசாக எண்ணெயை கொஞ்சமாக தடவி விட்டுக்கோங்க. இதை அப்படியே துணியை போட்டு நல்லா சுற்றி இது ஒரு பக்கத்துக்கு ரெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கத்துக்கு இருக்கட்டும். மேல் மாவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்டஃபிங்க்கு தேவையான சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக வாங்கியிருக்கேன். அதை நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்துட்டு மீதி உள்ள மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. 1.25 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காரமில்ல மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட 2 டீஸ்பூன் Kasuri methi நல்லா வானலியில் நல்லா லேசாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் எல்லா சிக்கன்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுப்பில் பெரிய ஓக்கொன்று அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம்.
சிக்கனையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சு நல்லா 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு பிறகு தண்ணியெல்லாம் வெளியில் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடியை போட்டு மறுபடியும் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ எனக்கு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் நல்லா வெந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோம். இதுக்கு நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு கறிக்கட்டை, அதாவது சாக்கோல் எடுத்து நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணியில் வச்சு நடுவில் வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இதில் 1 இல்லாட்டி 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்படி இல்லைன்னா சூடான நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு இது அப்படியே ஒரு 10 நிமிஷம், 8லேருந்து 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரில் சிக்கன் கிடைக்கும். டேஸ்ட் வந்து நல்லா தந்தூரி டேஸ்ட்டில் டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் தூவிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டஃப்டு மினி ரொட்டி செய்கிறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணிட்டோம். மேல் மாவு வந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருந்தோம். அதுக்கு 8 மினி ரொட்டி கிடைக்கும். அதனால 8 உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி 8 உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ஒரு பக்கத்துக்கு வச்சு மூடி போட்டுக்கோங்க. அப்படி மூடி போடலைன்னா மாவு வந்து காஞ்சு போயிடும். மூடி போட்டுட்டு ஒரே ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவு வச்சு கொஞ்சமாக டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா கையில் கூட இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக ஷேப்புக்கு நல்லா தட்டிக்கலாம். இதில் சென்டரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்த பிறகு கொஞ்சமாக மொசரலா சீஸ் நல்லா கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மொசரலா சீஸ் இல்லை, அதனால நார்மல் க்யூப் சீஸ் தான் சேர்க்குறேன். மொசரலா சீஸ் சேர்த்தா தான் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பிடும்போது அதை கடிப்படும் போது நல்லா ஜூஸியாக இழுத்து வரும். அதனால் மொசரலா சீஸ் சேர்த்துக்கோங்க. சீஸை சேர்த்த பிறகு இந்த மாதிரி சைடில் உள்ள மாவெல்லாம் சென்டரில் கொண்டு வந்து கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு உருண்டையாக நல்லா பால் மாதிரி ஷேப்புக்கு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை செய்வோம் அதே மாதிரி, அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்டஃப்டு பரோட்டா செய்வோம் அந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. அதுக்கு பிறகு கையை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சின்ன மினி ரொட்டி அளவுக்கு நல்லா லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி கட்டையை கூட ரோலரை கூட யூஸ் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்பு கொடுத்துடலாம். இப்போ அருமையாக வந்து ரொட்டியை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி மீதி உள்ள ரொட்டியும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். இன்னொரு பக்கத்தில் தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு ரொட்டிகளை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மொதல் பேட்ச் ரொட்டியை சேர்த்தாச்சு. ஃப்ளேமை வந்து கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக வெந்து வரும், கருகாமல் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்க. இதே மாதிரி மறுபக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு சைடு வந்து வேகாமல் இருக்கும். அதனால சைடை வந்து நல்லா டாங்கை வச்சு நல்லா பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி செய்யும்போது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொரு மெத்தட் என்னன்னா இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு செய்கிறது. ஒரு பக்கம் நுனியை வந்து நீங்கள் கையில் பிடிச்சிட்டு மறுபக்கம் நுனியில் வந்து ரொட்டிகளெல்லாம் இந்த மாதிரி நல்லா அடுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது ரொட்டி வந்து விழாமல் இருக்கும். ஒரே மாதிரி எல்லா பக்கமும் வெந்து வரும். இப்போ அப்பப்போ வெந்தோன்னே லேசாக இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் 2-3 நிமிஷத்துலேயே இந்த 4 ரொட்டிகளும் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட ரொட்டியெல்லாம் நல்லா ஈவனாக வெந்து வந்திருக்கு. Smoky flavoured mini chicken roti வந்து ரொம்ப ஈஸியாக வீட்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அது மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். டின்னருக்கும் இந்த மாதிரி ரொட்டியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்ட் மினி சிக்கன் ரொட்டியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.